பயப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நீங்கள் சேனலுக்கு புதுசுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த கல்கி டூ எயிட் நைன் எயிட் ஏடியுடைய ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் ஆண்டவரோட லுக்கை நீங்கள் காட்டிடுவீங்களாப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து பயங்கரமான ஒரு டென்ஷன் இருந்துச்சு. ஸோ அது எப்போ கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, வாய்ஸ் ஸ்டோரில் ரீசெண்டாக கமல் சார் வந்து டப்பிங்க்கு போயிருந்தார். அப்போ நாகஸ்வின்லாம் வந்து இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஸோ கடைசி ஒரு வாரத்தை மட்டும் பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் வரப்போகுது, ட்ரெய்லரில் அவரோட இது ரிலீவ் பண்ண மாட்டோம், ப்ளஸ் அவர் வந்து டுவெண்ட்டி செவன்த் ஜூன் அன்னைக்கு தான் வந்து ரிவீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அதெல்லாம் கிடையவே கிடையாதுப்பா. நாங்கள் கமல் சார் ரசிகர்களுக்கு ஒரு ஃபீஸ்ட்டு, எப்படி வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டு படுத்தா சும்மா தூக்கம் வேறு மாதிரி வருமோ, அதே மாதிரியே கமல் சார் உடைய போஸ்டர் எங்கே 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 அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு ஒரு வீடியோவே வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான். அவருடைய லுக் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் தான் இருக்குது. அதாவது இந்த வயசுலேயும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி பாருங்களேன். தக் லைஃப்பில் முடி ஃபுல்லாக வச்சு ஒரு கெட்டப், இந்தியனில் வந்து பார்த்தீங்கன்னா முடி வச்சுட்டு கொஞ்சம் வயதான மாதிரி வந்து ஒரு கெட்டப், இதில் வந்து முழுக்க முழுக்க எரிஞ்சு போன ஒரு உடல் மாதிரி வந்து இருக்குது. நெற்றி கண்ணோட வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து வரார் அப்படிங்கிறது தான். ஸோ இது மிகப்பெரிய ஒரு பேட்டர்னில் வந்து இந்த படத்துக்கு கமல் சாரோடைய கெட்டப்பு, அவருடைய அந்த சப்போர்ட் வந்து இந்த படத்தை சும்மா கிருட்டு கிருட்டுன்னு வேற எங்கேயாவது தூக்கிட்டு போக போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, எப்படி இருந்துச்சு ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ட்ரெய்லரை நம்ம தமிழ் சினிமா, இந்தியன் சினிமா நீங்கள் எதுலேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷுவல், அதாவது ஒரு பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டு ஃப்யூச்சர் அப்படிங்கிறப்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், சும்மாலாம் கிடையாது. உங்களுக்கு தெரியும்ல, ஏழு வருஷம் உழைப்பு. நாகஸ்வின் டேரக்டர் இருக்கார்ல, அவர் ஏழு வருஷம் அந்த படத்துக்காக ரெண்டு வருஷம் ஸ்கெட்சே போட்டிருக்காங்க. எப்படிலாம் கேரக்டர் வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி எப்படிலாம் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து அவங்க ஹோல்டு பண்ணி பண்ணாங்க. கிராஃபிக்ஸ் ஒர்க்கு நம்ம மொதல் ட்ரெய்லரில் பார்த்ததுக்கும் இப்போக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது, நல்லாவே இருக்குது. அதாவது not the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஹாலிவுட் பார்த்து நம்ம பழகிட்டோம் அப்படின்றதுனால. பட் இந்தியாவில் கம்பேர் பண்ணும் பொழுது சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க விஎஃப்எக்ஸ் பொறுத்த வரைக்கும். இங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நம்ம சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்கு சும்மா உட்காந்துட்டு ஒரு லோக்கல் படத்துக்கு ஒரு மியூசிக் போடுற மாதிரி சந்தோஷ் நாராயணன் வந்து போட்டிருக்காரு. அட்லீஸ்ட் இவ்வளோ பட்ஜெட்டில் போகிற நம்ம நாகஸ்வின் வந்து பார்த்தீங்கன்னா he could have gone with A R Rahman அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நிறைய இடத்துல ஒரு சிலுவரத்தனமாக வந்து ஒரு மியூசிக் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் கமல் சாரை காட்டும் பொழுது மியூசிக் வந்து பயங்கரமாக இருந்தது. அதேமாதிரி அஸ்வத் அம்மா, நம்ம அமிதாப் பச்சன் சார் அவர்கள் பின்னிருக்காரு. சும்மா அவருடைய கெட்டப்புக்கு வேறு மாதிரி ஹைட்டுக்கு சும்மா கம்பு எடுத்து சுற்றும் போது வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தான். பிரபாஸ் இந்த படத்துக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடுலேஷன் தான் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் வந்து கொஞ்சம் பைரவா பண்ணியிருக்காரு, கல்கியா பண்ணியிருக்காரு. பைரவா வந்து செத்து போகிற மாதிரி, கல்கி வந்து பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன் வந்து பெற்றெடுத்து அந்த கல்கி இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பேட்டர்னில் வந்து படம் முடிய போகுது. ஸோ கமல் சாருடைய ப்ரெசன்ஸ் இந்த மூவியில் வந்து இருபது நிமிஷம் தான் வரப்போகிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட். அந்த இருபது நிமிஷத்தில் மேக்ஸிமம் கமல் சார் கிட்ட இருந்து என்னென்ன அவுட்புட் வாங்க முடியுமோ நாககிருஷ்ணன் அதெல்லாம் வந்து புழிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ட்ரெய்லர்லேயே தெரியுது. அவர் அந்த டைலாக்கு பயப்படாதே அப்படிங்கிறதெல்லாம் அந்த தளதள குரல் இருக்கும் பார்த்தீங்களா, எப்படி இந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூக்கு அந்த ஒரு வாய்ஸ், இதில் அதே வாய்ஸ் மாதிரியே இல்லை, டிஃப்ரெண்ட்டாக அந்த வாய்ஸில் ஒரு தளதளப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான் முடியும். இப்போ நம்மளும் வந்து சில விஷயங்கள் டப்பிங் பண்ணுவோம், பட் அந்த லெவலுக்கு ஒரு அந்த பயப்படாதே அப்படிங்கிற அந்த தா தாதே அப்படின்னு வருது இல்லை, அதோடைய நீங்கள் இன்னொரு தடவை கேட்டு பாருங்களேன் போய், அதுலேயும் ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு ஹை பிச் லோ பிச் இருக்கும் அப்படியே அந்த வார்த்தையில். ஸோ அந்தளவுக்கு ஒரு யூனிக்கான ஒரு டேலண்ட் அப்படிங்கிறது நம்ம அவரை பற்றி சொல்ல வேண்டியது இல்லைங்க. கமல்ஹாசன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு கலைஞன் அப்படிங்கிறதுனால இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். மற்றபடி எடிட்டிங் சூப்பராக இருக்குது, வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க்கு செம, சிஜிஐ வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சூப்பரான ஒரு ட்ரெய்லர் பார்த்த ஒரு ஃபீலிங். ஸோ எப்படா டுவெண்ட்டி செவன் ஜூன் வருது, எப்படா இந்த படத்தை போய் பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்குள்ளேயும் பயங்கரமான ரீச் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து கமல் சாரோடைய கெட்டப்பை வந்து பார்த்துட்டு எல்லாமே படத்தில் ஓகே, பட் கமல் சாரோடைய கெட்டப் வந்து லுக்ஸ் இன்ட்ரூகிங், ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் வந்து குக் பண்ணுறாரு நாகஸ்வின் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. இதில் இன்டீட்டெயிலாக கமல் சாரோடைய கெட்டப் என்ன, அது வந்து என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது தெரியல. பட் காளி அப்படின்ற கேரக்டர் தான் கமல் சார் பண்ணுறாரு அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. பட் ரொம்ப விஷுவல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு அவுட் ஆஃப் the world மாதிரி இருக்குது. ஃபியூச்சர்லாம் வந்து பார்க்கும்பொழுது இப்படி தான் ஒரு ஃபியூச்சர் இருக்குமா, ஃபஸ்ட்டு சிட்டி லாஸ்ட் சிட்டி அப்படின்ற மாதிரிலாம் வந்து காட்டுறாங்க. ரொம்ப சூப்பராக ஒவ்வொரு விஷயமும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆண்டவரே கொலை மாஸ் லுக்கே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏழு வருஷம் ஹார்ட் ஒர்க் ஆஃப் நாக் அஸ்வின் இந்த படத்தில் கண்டிப்பாக பேசப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So well done Nag Ashwin and கல்கி டீம். கமல் சார் உங்களுடைய ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்க போறாரு அப்படிங்கிறதுல இந்த ட்ரெய்லர் மூலமாகவே வந்து தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து மாநிலங்கட்சி வந்து ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சிக்கும் நம்ம திருமாவளவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அவர்கள் வந்து ஒரு விஷ் பண்ணியிருக்காரு. இரண்டு தம்பிகள், அதாவது திருமாவளவன் தம்பி, சீமான் தம்பி அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிட்டாரு. இன்னொன்று என்னென்னா நிறையா பேர் யூத்தாக இருக்கிறவங்க உள்ள அரசியலுக்கு வரணும், அதுதான் வந்து இந்த மாற்றத்தை வந்து உருவாக்கும். ஸோ அதில் நாம் தமிழரும் விசிகேவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போது மக்கள் நீதி மய்யமும் அதுதான் வந்து முன்னெடுத்துச்சு முத. பட் மக்கள் மக்கள் நீதி மய்யம்லாம் முடியாதுப்பா, வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இப்போ வேறு வழி இல்லாமல் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு டிஎம்கே கூட சேர்ந்து. பட் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தொடருமா அப்படிங்கிறதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். பட் தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அடுத்து இந்தியன் ரிலீஸ் முதல் நாள் வசூல் ஒன்றரை கோடி, அதாவது ஒன்றரை கோடி இல்லை ஒன் பாயிண்ட் டென் க்ரோர்ஸ் வந்து வசூல். என்னடா இது பழைய படத்துக்கு இப்படி ஒரு மவுசா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் இந்த படம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். ஒன் பாயிண்ட் டென் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. தேட்டர்ஸும் வந்து மாறி மாறி இந்த பிவிஆர் சத்தியம் எல்லாமே வந்து பயங்கரமான ஃபுல்லு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னிலேருந்து கல்கி ட்ரெய்லரும் வந்து ஓடும். ஸோ இன்னொரு தடவை பிவிஆர் ஏதாவது படம் பார்க்கும்போது நம்ம கல்கி ட்ரெய்லரும் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் டூ கமல் சார் ஒரு விஷயம் வந்து பிரேக்கிங்காக பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நாற்பது வயசில் நான் வந்து ஓல்டர் மேன் கேரக்டர் வந்து பண்ணேன், சரிங்களா, இந்தியன் டூவில். அதுக்கடுத்து என்னுடைய ஏஜ் இப்போ வந்து நூற்றி இருபதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க நிறையா பேர். அது நூற்றி இருபதுலாம் கிடையாது, இப்போ நான் இருக்கிற வயசோட ஒரு பதினஞ்சு வருஷம் அதிகம். ஸோ செவன்ட்டி வச்சா கூட எயிட்டி ஃபைவ் தான் இப்போ இந்தியன் தாத்தாக்கு வயசு. நீங்கள் சொல்கிற மாதிரி நூற்றி இருபதுலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விளையாட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து மோகன் அவர்கள், கமல் சார் வந்தால் நீங்கள் ஏன் ஏஞ்சி போயிடுறீங்க அப்படின்ற மாதிரி சுகாசினி அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு வந்து ஏங்க பயம்லாம் கிடையாதுங்க, ஒரு மரியாதை தான். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆக்டர், ஒரு இன்ஸ்பிரேஷன், நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்ப அவர் வரும் பொழுது நான் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் அப்படி ஏஞ்சிருவேன் அப்படின்னு. மற்றபடி வேறு எதுவும் கோவம் இல்லையா? அதெல்லாம் இல்லைங்க, கோவம் இல்லை, அதை பற்றி திமிருத்தனமும் இல்லை, எதுவும் கிடையாது. அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு மரியாதை அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. That is very very good. அடுத்து இன்றைக்கி நாற்பத்தோரு வருஷம் ஆஃப் சலங்கை ஒளி, சரிங்களா. ஸோ டப்பிங் படம் பயங்கரமான ஒரு இருபத்தஞ்சி தேட்டரில் தமிழில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, செம லாபம். அதே மாதிரி தமிழகத்தில் அஞ்சு தேட்டரில் ஐம்பது நாள் மேலே ஓடின முதல் டப்பிங் படம் இதுதான் அப்படின்ற ஒரு ரெக்கார்டும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அடுத்து குணா படத்தோடைய ரீ ரிலீஸ் வந்து ஜூன் இருபத்தி ஒன்று, வேறு லெவலில் ஏன்னா ரீ ரிலீஸோடைய காலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஸோ ஜூன் இருபத்தி ஒன்று அப்படிங்கிறப்ப அது முடித்தோடனே ஜூலை டுவெல் வந்து நம்ம இந்தியன் டூக்கு வந்து போயிடலாம் அப்படிங்கிறது தான். அப்புறம் T twenty Kamal sir wish பண்ணார். சும்மா பசங்க வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறிட்டு இருந்தாங்க, டபால் வந்து விக்கெட் எடுத்து வின் பண்ணிட்டானுங்க. நல்ல வேளை கமல் சார் வந்து இல்லாட்டி ஓட்டி எடுத்துருப்பாங்க, தோத்துட்டா மட்டும் ஆ அப்படின்ட்டு. அப்புறம் கதறல்ஸ் டென் கே ரீல்ஸு, அது ஒரு வேறு லெவலில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து கிரேசி மோகன் அவர்களுக்கு வந்து அவர் வந்து நினைவு நாள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது கிரேசி மோகன் அப்படின்றவர் ஒரு இடைவேளையை விட்டு போன மாதிரி இருக்குது, ரொம்ப தூரம் போயிட்டார், அவருடைய மனது எனக்கு வந்து ரொம்ப பாரமாக இருக்குது, எனக்கு அவருடைய நினைவுகள் எல்லாம் வந்து உள்ளே போட்டு ஏதோ பண்ணுது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப உருக்கமான ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.